என் பெயர் மகாலட்சுமி நான் பிரேம் நகரில் இருந்து வரேன் ஓகே என்னோடய கேள்வி என்னென்னா இஸ்லாம் பெண்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கா அப்படிங்கிறத என்னோட இல்லை நான் பார்த்த என்னோட கருத்து என்னென்னா நிறைய பெண்கள் வந்து பாதியில் படிப்பை நிறுத்திட்டு உடனே திருமணம் செஞ்சு அடுத்து குழந்த அப்படின்னு அவங்களோட வாழ்க்கை முடக்கப்படுறதா நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு பதினஞ்சு வயசில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கிறேன் அடுத்த வருஷமே ஒரு குழந்தை அதை பார்க்க வேண்டிய நிலைமை ஏன்னா பதினஞ்சு வயசுங்கறதே வந்து ஒரு குழந்தை பருவம் தான் பொறுத்த வரைக்கும் அதை வந்து அவங்களுக்கு ஆயிரம் கனவுகள் இருக்கும் படிக்கணும் இன்னும் சாதிக்கணும் அப்படிங்கிற கனவுலாம் இருக்கும் அதையெல்லாம் வந்து முஸ்லீம் ஆண்கள் முடக்கிறாங்களா அப்படிங்கறதா என்னோட கருத்து அதாவது சகோதரின்னு கேக்குறாங்க அப்படின்னா இஸ்லாம் பெண்களுக்கு முழு சுதந்திரம் தந்திருக்குதா ஏன் அப்படின்னா முஸ்லிம் பெண்கள் கல்வியில அவங்க பாதியிலேயே நிறுத்திடுறாங்க கல்வியில பாதியிலேயே இடைநிறுத்தம் செஞ்சுட்டு திருமணம் செய்து கொள்றாங்க ஒரு சிறிய வயதிலேயே ஒரு பதினாலு பதினைந்து வயதிலேயே திருமணம் செய்து கொள்றாங்க அப்ப அந்த திருமணத்தை அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் அப்ப எந்த விதமான கல்வி முன்னேற்றமும் இல்லாமல் அவர்களை ஆக்குகிற வகையில இந்த மார்க்கமோ அல்லது முஸ்லீம் ஆண்களோ செயல்படுகிறார்களா தான் சகோதரி அவர்களுடைய தகவலின் வெளிப்பாட்டால் வந்த கேள்விதான் இதுவும் அப்ப இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது நெடுங்காலமாக சொல்லப்படுகிற ஒரு விமர்சனத்துல ஒண்ணுதான் இஸ்லாம் பெண்களுடைய உரிமையை பறித்து இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என்ற ஒரு ஒரு விமர்சனத்தை நீண்ட நெடுங்காலமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாம் அப்படி செய்கிறதா என்று பார்த்தால் இஸ்லாத்தை கொள்கையிலையும் உரிமைகள் வழங்கப்படவில்லை என்று சொல்லப்படும் அளவுக்கு இஸ்லாம் அவ்வளவு உரிமைகளை பெண்களுக்கு வழங்கியிருக்கிறார் இவ பெண்களுக்கு சொத்துரிமைக்கு இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கிறார்கள் பல மக்கள் இன்னைக்கு இந்திய நாட்டிலேயே சுத்துரிமைக்காக பல்வேறு விதமான பெண்களுக்கு சுத்துரிமை வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான போராட்டங்களுக்கு பிறகு இரண்டாயிரம் அதுக்கு பிறகுதான் சட்டமே வருகிறது அப்ப கடுமையான போராட்டங்கள் எதுக்கு நடக்குதுன்னா சுத்துரிமை பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக ஏன்னா பெண்கள் பெற்றோர் அவங்களுடைய சொத்து இருக்குதுன்னா அவர்களுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய பிள்ளைகளுக்கு வரும் பிள்ளைகளுக்கு வரும் பொழுது ஆண் பிள்ளைகள்னா பெற்றோர்களுடைய சொத்துக்களை எடுத்துக்கலாம் பெண் பிள்ளைகள்னா எடுத்துக்க கூடாது பெண்களுக்கு சொத்திலே பங்கு கிடையாது என்றுதான் இந்திய நாட்டிலேயும் அப்படிதான் இருந்துச்சு அப்ப சொத்துரிமைக்காக பெண்களுக்காக பல்வேறு விதமான போராட்டங்கள் இந்த திராவிட இயக்கங்களின் சார்பாகவும் நடைபெற்றது அப்ப அவ்வளவு பெரிய போராட்டங்களுக்கு பிறகு பெண்கள் சொத்துரிமைக்கான சட்டம் வந்து வருது அந்த சட்டமும் முறையாக பெறப்படுதா அந்த சட்டத்தின் மூலமாக முறையாக சொத்துக்களை பெற்றுக் கொள்ளுகிறார்களா என்றால் அதுவும் இல்லை கோர்ட்டுக்கு போனாதான சட்டங்களா கோர்ட்டுக்கே போகாம இவர்களுக்குள்ளே முடித்துக் கொண்டார்கள் என்றால் அங்கே அந்த சுத்துரிமை வழங்கப்படுவதில்லை ஆனா இஸ்லாத்தை பொறுத்தவரையில ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நபிகளார் இந்த சொத்துரிமையை பெண்களுக்கு வழங்கினார்கள் குரான் எங்களுக்கு சொல்லுகிறார் ஆண்களுக்கு சொத்தில் பங்கு இருப்பதை போல பெண்களுக்கும் சொத்தில் பங்கு இருக்கிறது ஆண்களுக்கு எப்படி கொடுக்கிறீங்களோ பெற்றோருடைய சொத்திலிருந்து பங்கு வருகிறதோ கணவருடைய சொத்திலிருந்து மனைவிக்கு பங்கு வருகிறதோ அல்லது பிள்ளைகளுடைய சொத்திலிருந்து பெற்றோருக்கு பங்கு வருகிறதோ ஒரு தந்தைக்கு பங்கு வருவதைப் போல தாய்க்கு வர வேண்டும் ஒரு மகனுக்கு வருகின்ற சொத்தை போல மகளுக்கு வர வேண்டும் ஒரு சகோதரனுக்கு வருகின்ற சொத்தை போல சகோதரிக்கு வர வேண்டும் ஆணுக்கு சொத்தில் பங்கு வருவதைப் போல பெண்ணுக்கும் சொத்தில் பங்கு உண்டு என்று சொன்ன ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த உரிமையை எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு தந்திருக்கிறார் முஸ்லீம் பெண்களுக்கு இந்த உரிமையை தந்திருக்கிறார் நம்ம ஒருவர் எங்க குடும்பத்துல மரணிச்சுட்டாங்கன்னா அவங்களுடைய பெற்றோருடைய சொத்துல இருந்து பங்கு எடுக்கிற மாதிரியே பெண்களுக்கும் பங்குகளை அவர்கள் நிர்ணயிப்பார்கள் பெண்களுக்கு இத்தனை பங்கு அவர்களுக்கு இத்தனை பங்கு வர வேண்டும் தாயாராக இருந்தா அவர்களுக்கு எத்தனை பங்கு சகோதரியாக இருந்தா அவர்களுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பது உட்பட எங்களுக்கு சொல்லப்பட்டு இதுவெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு விதித்த விதிகள் இந்த விதிமுறையை யாரும் மீறக்கூடாது என்கின்ற அளவுக்கு கண்டிப்போடு எங்களுக்கு இந்த சொத்துரிமை சம்பந்தமாக எங்களுக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது அதே போல மணமகனுடைய தேர்வு மணமகனுடைய தேர்வு எல்லாம் இன்றைய காலகட்டத்திலையும் இந்த நவீன காலகட்டத்திலையும் கூட பல்வேறு விதமான கட்டாய திருமணங்கள் நடைபெற்று வருகிறது கட்டாய திருமணங்கள்னா எப்படி பெற்றோர் ஒரு அந்த பற்றிய ஒரு விருப்பம் பெண்ணுக்கு இல்லைன்னா கட்டாயமா நீ நான் பார்த்த மாப்பிள்ளையதான் கல்யாணம் முடிச்சுக்கணும் நம்முடைய சொந்தக்கார பையன் அல்லது நம்முடைய நம்மை ஊரை சார்ந்த பையன் இவனை தான் நீ வந்து கல்யாணம் முடிச்சுக்கணும்னு பெற்றோர் கட்டாயப்படுத்துகிற நிலை இன்றைக்கும் இருக்குது விருப்பம் இல்லாமல் திருமணத்தை சந்திக்கின்ற எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு பார்க்க முடிகிறது ஆனா இஸ்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெண்களுக்கு மணமகனை தேர்வு செய்கிற உரிமையை தந்தது ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகளார் வாழுகிற பொழுது அவர்களிடத்துல ஒரு வழக்கு வருகிறது ஒரு பெண்மணி தான் வழக்கு கொண்டு வராங்க ஒரு நபிகளார் ஒரு ஆட்சியாளராக இருந்ததுனால அவர்கள்ட்ட ஒரு வழக்கை கொண்டு வராங்க என்ன வழக்கு என்னுடைய தகப்பனார் ஏன் விருப்பம் இல்லாம ஒரு மணமகனை கட்டி வச்சுட்டாரு இப்ப இந்த திருமணம் செல்லுமா என்னுடைய எனக்கு இந்த இந்த மன இந்த ஆணின் மீது எனக்கு விருப்பம் இல்லை இவரை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை எனக்கு இல்லை எனக்கு விருப்பம் இல்லை எனக்கு விருப்பம் இல்லாத ஒருவரை என்னுடைய தந்தை கட்டி வைத்து விட்டார் இந்த திருமணம் செல்லுமா அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப நபிகளார் ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க இல்ல செல்லாது பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் நடைபெறுகிற திருமணம் அது திருமணமே இல்லை அந்த திருமணம் செல்லவே செல்லாது என்று மணமகனை தேர்வு செய்கின்ற உரிமையை இஸ்லாம் அங்கே வழங்குகிறார் அப்ப பாருங்க இன்றைக்கும் போரா பெண்கள் எந்த விஷயம் எந்தெந்த உரிமைகளுக்கு போராடி கொண்டிருக்கிறார்களோ அந்த உரிமைகளை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் வந்து தந்திருக்கிறார் சில உரிமைகளை போராடி ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் பெற்ற சட்டங்கள் எல்லாம் இருக்கும் அதையெல்லாம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இஸ்லாம் தந்திருக்கு விவாகரத்து உரிமை பெண்களுக்கு இருக்குதான்னு பார்த்தா நம்முடைய நாட்டில் அது கிடையவே கிடையாது தான் சொல்லுவாங்க ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் அப்படிம்பாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் கணவன் மரணித்து அவர் கல்லறை ஆயிட்டார் கல்லாயிட்டார்னாலும் அவர் அடக்கம் செஞ்சு அடக்கம் செஞ்ச இடத்துல புல்லு உழைத்து விட்டாலும் கல்லானாலும் சரி புல்லானாலும் அவர் தான் கணவர் நீ மறுமணம் செய்து கொள்ள கூடாது ஒருவர் வந்து உன்னை அடிச்சாலும் சரி துன்புறுத்தினாலும் சரி கணவர் வந்து குடிகாரரா இருப்பார் குடிகாரர் வந்து இழுத்து போட்டு அடிப்பார் ஆனா பெண்ணுக்கு வாழ்வதற்கு விருப்பமே இருக்காது ஒரு முடிவெடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமை இருக்காது நீ விவாகரத்துக்கு எல்லாம் கோரக்கூடாது பெண்ணுக்கு அந்த உரிமை கிடையாது அவன் என்னதான் கல்லானாலும் கணவன் புள்ளானாலும் அவன் இறந்தாலும் தான் மறுமணம் செய்கின்ற உரிமையும் கிடையாது என்று இப்படியான சட்டங்கள் நம்முடைய நாட்டில இருந்ததை பார்க்கிறோம் ஆனா இஸ்லாம் எப்படி சொல்லுகிறது ஆளுக்கு விவாகரத்து உரிமை இருப்பதை போலவே பெண்ணுக்கும் விவாகரத்து உரிமை இருக்கிறது பெண்ணுக்கு விவாகரத்துக்கு அரபு மொழியில ஹுலா அப்படிம்பாங்க ஹுலா அப்படின்னா பெண்கள் சொல்லக்கூடிய விவாகரத்து இந்த பெண்கள் சொல்லக்கூடிய விவாகரத்து எப்படின்னா ஆண்களை விட எளிமையான சட்டத்தை பெண்களுக்கு கொடுக்குது எல்லா இடத்துலையும் பெண்களுடைய விவாகரத்து என்பது கடினமாக ஆக்கப்பட்டிருந்தது பெண்களுக்கு விவாகரத்து உரிமை இல்லை என்று சொல்லப்பட்டிருந்தார் இஸ்லாத்துல எப்படி சொல்லப்படுதுன்னா ஒரு ஆண் விவாகரத்து செய்வதாக இருந்தால் கூட அதுக்கு தக்க காரணத்தை சொல்லணும் யார் திருமணம் நடிச்சு வச்சிருக்கிறாங்களோ அந்த ஜமாத்தார்கள் அந்த ஊர்காரர்கள் இருக்கிறாங்கல்ல அவர்கள்ட்ட தக்க காரணத்தை ஆண் ஆண் சொல்லணும் தக்க காரணத்தை சொன்னாதான் அவளுக்கு விவாகரத்து கிடைக்கும் ஆனா பெண்ணுக்கு அப்படி இல்லை பெண்ணுக்கு இல்ல அவள் காரணத்தை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்பது பெண்ணுக்கு இல்லை அவளுக்கு விவாகரத்து உரிமை இருக்குது ஏன்னா பெண் வந்து எளிமை எளிதாக ஒரு ஆணை விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்று நினைக்க மாட்டாள் அப்படியான பெண்ணே விவாகரத்து கோர வருகிறார் என்றால் அப்ப அதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அந்த காரணத்தை இந்த பெண் வெளிப்படையாக சொல்ல தேவையில்லை என்று பெண்ணுக்கு விவாகரத்து உரிமையை கொடுக்குது மணமகன் தேர்வு உரிமையை கொடுக்குது விவாகரத்து உரிமையை கொடுக்குது மறுமணம் செய்கின்ற உரிமை கணவர் இறந்துட்டார் இவங்க எனக்கு சின்ன வயதாக இருக்கும் கணவன் இறந்திருப்பார் ஒரு விபத்தில இறந்திருக்கலாம் அல்லது நோய்வாய்ப்பட்டு இறந்திருக்கலாம் அதற்கு பிறகு ஒரு முப்பது வயதுல கணவனை வாழ்க்கை இன்னும் அவர்களுடைய பாதி வாழ்நாள் எந்த அவர்களுக்கு ஆண் துணையே அவர்களுக்கு வந்து ஒரு கணவர் என்கின்ற ஒரு பக்கபலம் இல்லாம அவர்கள் வாழுகிற நிலையை இந்த நாட்டு சந்தித்திருந்தது சதி உடன்கட்டை ஏற வேண்டும் என்பார்கள் உடன்கட்டை ஏறணும்னா என்னது அந்த கணவர் இறந்துட்டார்னா கணவர் எரிகின்ற அந்த நெருப்பிலேயே இந்த பெண்ணும் போய் விழுந்து இறந்து விட வேண்டும் திருமணம் ஆயிடுச்சு கணவர் இறந்துட்டார்னா அந்த கணவர் எந்த நெருப்புல எரிந்து கொண்டிருக்கிறாரோ அவருடைய உடல் எரிந்து கொண்டிருக்கிறதோ அதே நெருப்புல இந்த பெண்ணும் போய் விழுந்து எரிந்து விட வேண்டும் இப்படின்னு வச்சிருந்தாங்க அதுவெல்லாம் ரொம்ப சமீபத்தில் ஒரு ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக தான் இதுவெல்லாம் இல்லாமல் ஆணுச்சு ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இஸ்லாம் என்ன சொன்னது நீங்கள் கணவர் இறந்துவிட்டால் மறுமணம் செய்கின்ற உரிமை உங்களுக்கு இருக்கு நீங்க விரும்பினா இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம் உங்களுடைய கணவர் இறந்துட்டார்னா இன்னொரு திருமணம் நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று அந்த உரிமையை இஸ்லாம் வழங்குது அப்ப இவ்வளவு உரிமைகளை சொத்துல பங்கு கொடுக்குது மணமகன் தேர்வை கொடுக்குது விவாகரத்து உரிமையை கொடுக்குது மறுமணம் செய்கின்ற உரிமையை கொடுக்கிறது ஒரு பெண் வேலைக்கு செல்வதாக இருந்தால் அந்த வேலைகளுக்கு செல்வதற்கு உரிமை கொடுக்குது கல்வியை கற்றுக்கொள்வதற்கான உரிமையை கொடுக்குது எல்லா விதமான உரிமையும் இஸ்லாம் கொடுக்க இப்படி கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள் கேள்வி வரும் இவ்வளவு உரிமை கொடுக்கப்படுதுல அப்ப இவ்வளவு உரிமை கொடுக்கப்படுகிற இடத்தில் எந்த இடத்திலையும் கொடுக்கப்படாத ஒரு உரிமை பெண்களுக்கு வழங்கப்படுகிற பெண்களுக்கு சுதந்திரம் இருக்கிற ஒரு இடத்துல ஏன் பெண் அடிமைத்தனம் என்கின்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரலாம் அதுக்கு என்ன அது ஏன் முன் வைக்கப்படுதுன்னா இந்த பெண்கள் புர்கா அணிகிறாங்கல்ல இதனால தான் பெண்கள் என்ன பண்ணுறாங்க இஸ்லாமிய பெண்கள் புர்கா என்கின்ற ஒரு ஆடை அணிகிறார்கள் இந்த ஆடை அணிகிற காரணத்தினால தான் பெண்களுக்கு பெண்ணடிமை தனம் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க முதல்ல இந்த ஆடையை பற்றி தெரிஞ்சுக்கணும் இந்த ஆடைக்கு குரான்ல எங்களுக்கு பல்வேறு விதமான சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு ஹிஜாபு என்று சொல்லப்பட்டிருக்க வழக்கத்தில் வழக்கத்துல ஹிஜாபு புர்கா இப்படி பல பெயர்களின் மூலமாக இந்த ஆடைக்கு நாங்கள் பேர் சுட்டிக்கொள்கிறோம் இப்ப இந்த ஆடை எதற்காக என்றால் ஒரு பெண் அணியக்கூடிய ஒரு ஆடையாக சொல்லுகிறது இந்த இது ஒரு பெண்ணுக்கான பாதுகாப்பாக அமைகிறது பெண்ணுக்கான பாதுகாப்புன்னா என்ன ஒரு பெண்ணுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்கிறது ஆனால் உடல் ஆணை விட பெண் பலவீனமானவராகத்தான் இயற்கையாகவே இருக்கிறார் ஒரு அறிவியல் பூர்வமாகவும் சரி பெண்ணுக்கு எல்லா விதமான திறமைகளும் இருக்கும் ஆணை விட அறிவு அறிவில் திறமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள் எல்லாவிதமான உரிமைகளும் சுதந்திரமும் அவர்களுக்கு இருக்கிறது ஆனால் இயற்கையாக அறிவியல் பூர்வமாக பார்த்தால் ஆடை விட பெண்கள் உடல் அளவிலே பலவீனமானவர்களாகத்தான் படைக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்ப அந்த பலவீனத்தை என்ன பண்ணணும்னா அந்த பலவீனத்தினால் அவர்கள் பாதிக்கப்பட்டு விடாமல் இருக்கணும்னா அதற்கு ஒரு பாதுகாப்பு அம்சம் தேவை இதை ரொம்ப எளிமையாக நீங்க புரிஞ்சுக்கணும்னா உங்கள்கிட்ட ரெண்டு போன் இருக்குன்னு வச்சுங்க உங்கள்ட்ட என்ன ரெண்டு போன் இருக்கு ஒரு போனு இது மாதிரி ஸ்மார்ட் போன் இது மாதிரி என்னது ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு இன்னொரு போனு உங்கள்கிட்ட ஒரு ஒரு பழைய போன் இருக்கும்ல பட்டன் போன் நோக்கியால எல்லாம் வரும்ல முப்பத்தி மூணு பத்து அந்த அது மாதிரி ஒரு பட்டன் போன் ஒன்று இருக்கு இந்த ரெண்டத்துல எது சிறந்தது அப்படின்னு நாம கேட்டோம்னா எல்லாரும் கண்ணை முடிட்டு சொல்லுவோம் எது சிறந்ததுன்னு சொல்லுவோம் இந்த ஐபோன் ஸ்மார்ட் போன் தான் சிறந்தது இந்த பட்டன் போன்ல வந்து அவ்வளவு ஆப்ஷன் இல்லை அப்படிம்போம் ஆனா அந்த பட்டன் போனுக்கு என்ன பண்ண மாட்டோம்னா டெம்பர் கிளாஸ் தேடி தேடி ஒட்ட மாட்டோம் அந்த பட்டன் போனுக்கு கவரை தேடி தேடி போட மாட்டோம் எதுக்கு போடுவோம்னா இதுல நிறைய ஆப்ஷன் இருக்கு இது சிறந்தது ஆனா இது கீழே விழுந்தா என்ன ஆயிடும் உடஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக இதுக்கு டெம்பர் கிளாஸ் ஓட்டுவோம் இதுக்கு கவரை தேடி போடுவோம் ஏன் அப்படின்னா இது எல்லா விஷயத்திலையும் சிறந்தது என்றாலும் இதுல ஒரு பலவீனம் இருக்குது அந்த பலவீனத்தை நாம் மேக்கப் பண்றதுக்கு இந்த ஒரு பாதுகாப்பு தேவைப்படுது அதே போல இந்த முப்பத்தி மூணு பத்து இருக்குல்ல இந்த பட்டன் ஃபோன் இந்த பட்டன் எந்த நல்ல இருக்குது எது கீழே தூக்கி போட்டா கூட உடைய மாட்டேங்குது ஒரு கவரோ ஒரு டெம்பர் கிளாஸோ தேவை இல்லை என்று முடிவு எடுக்கிறோம்ல இதுதான் இதனால ஸ்மார்ட் போனை விட அந்த பட்டன் ஃபோன் சிறந்ததுன்னு சொல்லுவோமா அல்லது பட்டன் ஃபோனை விட ஸ்மார்ட் ஃபோன் இதில் வந்து சிறப்புக்கான வேலையே இல்லை பலம் பலவீனம் ஒரு ஒரு சிறிய பலவீனம் இருக்கின்ற பொழுது அந்த பலவீனத்தை சரி செய்வதற்காக பூர்த்தி செய்வதற்காக ஒரு பாதுகாப்பு அம்சம் ஏற்படுத்தப்படுகிறது முஸ்லிம்களுக்கான முஸ்லிம் பெண்களுக்கான ஒரு ஆடையாக சொல்லப்படுகிறது இத பல மாற்று மத சகோதரிகள் கூட இந்த ஆடை முறை ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது என்று பல நேர்காணல்கள்ல பல நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருப்பதை பார்க்கிறோம் ஒரு தனியார் தொலைக்காட்சியில நடைபெறக்கூடிய ஒரு விவாத மேடை அந்த நிகழ்ச்சியில ஒரு பெண்மணி பேசுறாங்க பேசுகிற பொழுது அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க பருவ வயதை அடைந்த ரெண்டு மகள்கள் என்னுடைய மகள்கள் பள்ளிக்கு போகும் பொழுது அவர்கள் அவர்கள் அந்த பஸ்ல போறாங்க பஸ்ல போகும் பொழுது ஆண்களுடைய தவறான பார்வைக்கு ஆளாகிறாங்க இதனாலேயே அவர்கள் சங்கூச்சப்பட்டு இதனாலேயே அவர்கள் சங்கடத்திற்குள்ளாகி மனரீதியாக அவர்கள் ஒடுக்கப்பட்டாங்க ஒரு கட்டத்தில் இந்த பள்ளி வேணுமா வேணாமாங்கிற நிலைக்கு வராங்க அந்த நேரத்தில் நான் என்னுடைய மகள்களுக்கு இந்த புர்கா முஸ்லிம் பெண்கள் அணிகிற புர்காவை போட்டு அனுப்பினேன் அதற்கு பிறகு அவர்கள் ஒரு பாதுகாப்பை உணர்ந்தார்கள் தவறான பார்வைகள் அவர்களின் மீது விழாமல் அந்த புர்கா அவர்களை தற்காத்தது என்று அந்த பெண்மணி சொல்றாங்க இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்